ம்.
Multi Roof நேயர்களுக்கு வணக்கங்க. நாங்கள் இந்த தோட்டம் இதெல்லாம் நல்லவங்க பார்த்துட்டு இருக்கிறவங்க பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். நிறையா தோட்டம் இருக்குது. தோட்டம் வேணுங்கிறவங்க யார் வேணாலும் ஃபோன் பண்ணலாம். இந்த மாதிரி ஈரோடு மாவட்டம் சர்க்கிளில் நமக்கு மீடியேட்டர் சர்க்கிள், மீடியேட்டர் ஃப்ரெண்டு நிறைய இருக்காங்க.
அண்ணா உள்ள ஒரு வீடு இருக்குது, அதெல்லாம் இதுக்கு சேர்ந்ததா?
அங்கே எந்த ஏரியாவில் தோட்டம் வேணுமோ நாங்கள் பார்த்து கொடுத்துருவோம்.
ஏண்ணா?
நீங்கள் தோட்டம் வேணுங்கிற எங்கள் இதுக்கு ஃபோன் பண்ணலாம். இன்வெஸ்ட்மெண்ட் ப்ராப்பர்ட்டி எதாவது வேணும்னாலும் ஃபோன் பண்ணலாம். அதே மாதிரி இன்கம்ஸை வர ப்ராப்பர்ட்டி, மாதமானால் வாடகை வரக்கூடிய ப்ராப்பர்ட்டி யாராவது வேணும்னா ஃபோன் பண்ணலாம். இருக்கிறத சொல்லுவோம், இல்லைன்னா ஏதோ ஒரு ஒரு வாரத்துக்குள்ளே எங்கே இருக்குதோ பார்த்து கூட சொல்லுவோம்.
அதான் அதான் அந்த
அதனால் நீங்கள் எங்களுக்கு வந்து ஃபோன் பண்ணுங்கள். இந்த ஃபோன் வந்து ஸ்காலிங்லேயே கொடுக்குறேன். நாங்கள் ஈரோடு, கோயம்புத்தூர் சைடு இருக்கிறவங்க, சேலம் சைடு இருக்கிறவங்க யார் வேணாலும் ஃபோன் பண்ணலாம்.
ம்.
தோட்டம், இன்வெஸ்ட்மெண்ட் ப்ராப்பர்ட்டி, இன்கம் ப்ராப்பர்ட்டி எதுனாலும் பார்த்துக்கலாங்க. எங்கள் நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்களேன். நிறையா தோட்டம் இருக்குது. உங்களுக்கு எது சப்போர்ட்னாலும் நாங்கள் பண்ணி கொடுப்போம். அதாவது இந்த தென்னை தோட்டம் இல்லைங்க, இப்போ வந்து இது காமிக்கிறது வந்து பொதுவான தோட்டம் தான். இந்த மாதிரி தோட்டங்கள் வந்து நிறைய இருக்குது. எந்த ஏரியாவில் கேட்குறீங்களோ ஒரு வாரம் டைம் கொடுத்தீங்கன்னா ஏதோ ஒரு பக்கம் தோட்டங்கிறத நாங்கள் சொல்லுவோம். நன்றிங்க.
அண்ணா அந்த பக்கம் வாழை மரம் போட்டிருக்காங்களா, அது வரைக்கும் இருக்கா?
தண்ணி தெளிவாக இருக்குது. அவர் பெரிய மீன் பாருங்க.
ஓகேண்ணா, நல்லா சரியாக சொல்கிறேண்ணா கண்டிப்பாக.
நல்ல செய்தி ஓகே, இமீடியட்டாக பதில் வேணும்.
பண்ணிடலாம்.
இன்னொன்று என்ன தெரியுமா?
அவரோட பட்ஜெட் எங்கிட்ட இமீடியட்டாக பணம் இருந்தால் அப்படின்னா இப்போ கே அட்வான்ஸ் போட்டு நாளைக்கு கரைத்து வச்சிருந்தாங்க.
இன்னொன்று என்ன தெரியுமா லோகேஷ்? இன்னொன்று என்ன தெரியுமா?
அட்வான்ஸ் அதுதான் அதுதான் பட்ஜெட்.
இவரை பொறுத்த வரைக்கும்.
அதனால அதுவும் தான் அதுதான் கேட்டாங்க.